Welcome to Muppadai Training Academy. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா PC ultimate போயிட்டு சாரி பிசி தமிழ் போக போகுது. சரியா? தமிழ் தகுதி தேர்வு பார்த்துட்டு இருப்பீங்க இல்லையா? தமிழ் தகுதி தேர்வுல இது மூணாவது சீரிஸ் போகுது. தமிழ்ல மினிமமா நீங்க 80க்கு 32 மார்க் எடுக்கணும் இல்லையா? 40% மார்க் எடுத்தாதான் உங்களோட பேப்பரே வேலிட் ஆகும் இல்லையா? தமிழ் தகுதி தேர்வுல 32 எடுத்துருந்தீங்கன்னா அடுத்து ஸ்கோரிங் ஏரியா வேலிட் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அதுக்காக தான் உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக தமிழ் தகுதி தேர்வு பார்க்க போறோம். ஓகே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாமா? பாருங்க. இனிமையும் நீர்மையும் தமிழெனல் ஆகும் இவ்வடி இடம்பெற்றுள்ள நூல் எது? அதாவது இனிமையும் நீர்மையும் தமிழெனல் ஆகும் அப்படின்ற அந்த அடி எந்த நூல் இருக்குன்னு பாத்தீங்கன்னா பிங்கள நிகண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய இது ஒரு அகராதி. இது எழுதினவர் யாருன்னு பாத்தீங்கன்னா பிங்கள முனிவர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முனிவர். அதே மாதிரி சதுர அகராதி பாத்தீங்கன்னா தமிழில் தோன்றிய முதல் அகராதி, தமிழ் மொழியில முதல் அகராதியா தோன்றது. இது எழுதினவர் யாருன்னா வீரமாமுனிவர். இவர் வந்து இத்தாலி நாட்டை சேர்ந்தவர். இத்தாலி நாட்டுல இருந்து வந்து நம்ம தமிழ் மொழிக்காக அகராதி எழுதியிருக்காரு. அடுத்த கொஸ்டின் பாருங்க. பத்து பாட்டில் குறைந்த அடிகளை உடைய நூல் எது? பத்து பாட்டுல குறைந்த அடிகளை உடையது எதுன்னு பாத்தீங்கன்னா முல்லைப்பாட்டு. எத்தனை அடி இருக்கும் பாத்தீங்கன்னா 103 அடிகள் தான் இருக்கும். நான் பூதனார் எழுதியிருப்பாரு. அதே மாதிரி அதிக அடிகளை உடையது எதுன்னு பாத்தீங்கன்னா மதுரை காஞ்சி 782 அடிகள் இருக்கும். அதிக அடின்னு கேட்டா மதுரை காஞ்சி, குறைந்த அடின்னு கேட்டா முல்லைப்பாட்டு சொல்லணும். அடுத்ததா புரவி நாட்டியம் என்ற பெயரால் அழைக்கப்படும் நிகழ்கலை. புரவி நாட்டியம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த கலையை சொல்றோம்னு பாத்தீங்கன்னா பொய்க்கால் குதிரை ஆட்டம். பொய்க்கால் குதிரை ஆட்டம் புரவி நாட்டியம் சொல்லுவாங்க. அதே மாதிரி புரவி ஆட்டம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி போல செய்தல் அப்படின்ற ஒரு கலையை வச்சு செய்யக்கூடிய ஒரு ஆட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பொய்க்கால் குதிரை ஆட்டம். அதாவது குதிரையை போலவே ஆடுவாங்களே அதுதான் போல செய்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பாருங்க, கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. கேடில் வீழ்ச்செல்வம் கல்வி, அழிவில்லாத சிறந்த செல்வம் கல்வி. கேடில் வீழ்ச்செல்வம் கல்வின்னு சொல்லுது, அது கரெக்ட் தான் இல்லையா? அதே மாதிரி அதோட பொருள் தான் என்னன்னா அழிவில்லாத சிறந்த செல்வம் கல்வி அப்படின்றது. அப்ப கூற்று 1 சரி, 2 சரி. இதுதான் தமிழ் விடு தூது இந்நூலை முதன் முதலில் பதிப்பித்தவர். தமிழ் விடு தூதோட நூலோட ஆசிரியர் பெயர் தெரியாது இல்லையா? ஆனா பதிப்பித்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா உவே சாமிநாத ஐயர்னு சொல்லக்கூடிய உவேசா தான் முதன் முதல்ல பதிப்பிச்சிருப்பாரு. அதுக்கடுத்ததான் மாளிகைகளில் பல சிற்பங்களில் சுதை சிற்பங்கள் இருந்ததை கூறும் நூல். சுதை சிற்பங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்ற நூல் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா மணிமேகலை. இந்த நூல்ல தான் சுதை சிற்பங்கள் பத்தி சொல்லியிருப்பாங்க. தொல்காப்பியர் சுட்டும் ஓரறிவு உயிர்களுக்கு உரையாசிரியர்கள் கூறும் எடுத்துக்காட்டு. ஓரறிவு ஈரறிவு உயிரினங்களை பகுத்திருப்பாங்க இல்லையா? அதுல ஓரறிவு உயிர்னு எதை சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா புல்லையும் மரத்தையும் தான் ஓரறிவுன்னு சொல்லுவோம். அதே மாதிரி சிப்பி நத்தை வந்து ரெண்டறிவு, கரையான் எறும்பு பாத்தீங்கன்னா மூன்றறிவு, பறவை விலங்கெல்லாம் ஐந்தறிவு. மனிதர்களுக்கு தான் எத்தனை அறிவு இருக்கும்? 6 அறிவு இருக்கும்.
அடுத்து சொல்லின் இடையில் மட்டுமே வரும் எழுத்து எது? அதாவது சொல்லுக்கு முதல்லயும் வராது, இடையிலையும் கடையிலையும் வராது, முதல்லயும் கடைசியிலையும் வராது, இடையில மட்டுமே வரக்கூடிய எழுத்து எதுன்னு பாத்தீங்கன்னா ஆயுதம். எஃகு எழுதுவோம், அதே மாதிரி அஃது அப்படின்னு எழுதுவோம். இந்த எல்லாம் வந்து சொல்லுக்கு இடையில மட்டும்தான் வரும் இல்லையா? அப்போ ஆயுத எழுத்து தான் சொல்லுக்கு இடையில வரும். அடுத்து சேர்த்து எழுதுக. குணங்கள் கூட்டல் எல்லாம் என்பதனை சேர்த்து எழுத என்ன கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா குணங்கள் எல்லாம். இது ரொம்ப கொஞ்சம் ஈஸியான கொஸ்டின்ஸ் தான். இந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஈஸியா பண்ணுங்க. குணங்கள் எல்லாம் சேர்த்து நம்ம படிக்கும் போதே அது ப்ரொனவுன்ஸ் பண்ணும் போதே சொல்லிடலாம். அடுத்து பாருங்க, இந்திய தேசிய ராணுவம் தமிழர் பங்கு என்ற நூலுக்காக தமிழக அரசின் பரிசு பெற்றவர் யாரு? இந்திய தேசிய ராணுவத்தில் தமிழர்களின் பங்கு சொல்லி அதுக்காக தமிழக அரசோட பரிசு பெற்றவர் யாருன்னு பாத்தீங்கன்னா பேராசிரியர் மாசு அண்ணாமலை. அடுத்து உமர்கயாம் பாடல்கள் என்னும் மொழிபெயர்ப்பு நூலை படைத்தவர். ஏற்கனவே வீடியோ கூட பார்த்தோம் இல்லையா? கவிமணி தேசிக விநாயகர், ஆசிய ஜோதி, மருமக்கள் வழி மான்மியம், இதெல்லாம் அந்த நூலெல்லாம் படிச்சவர் இவர் தான். அதே மாதிரி உமர்கயாம் பாடல்களையும் இவர் தான் எழுதியிருப்பாரு. பாருங்க, எந்தை சோனாடு என்னும் இச்சொற்கள் எவ்வகை வழக்கினை சார்ந்தவை? எந்தை சோனாடு இதெல்லாம் என்ன வழக்குன்னு பாத்தீங்கன்னா மறு, அதாவது பேச்சு வழக்குல ஒரு சொல்ல நம்ம திருப்பி சொல்லி சொல்லி அது என்னவாயிடும்னா மருவிட்டு இருக்கும். எந்தை அப்படின்றது என்னன்னு பாத்தீங்கன்னா என் தந்தை அப்படின்றதோட மரு, இல்லாட்டி தந்தை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதே மாதிரி சோனாடு அப்படின்றது சோழ நாட்டோட ஒரு மருவு தான் சோனாடு அப்படின்னு சொல்லுவாங்க. சோழ நாட மருவி மருவி என்னவாயிடுச்சுன்னா சோனாடு அப்படின்னு ஆயிடுச்சு. அப்ப இது எல்லாமே மருவு. அடுத்து பாருங்க, பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் முதற் காரணமாக இருப்பவை. எழுத்துக்கள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் முதல் காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா முதல் எழுத்துக்கள். முதல் எழுத்துக்கள் எதெல்லாம் சொல்றோம்? உயிர் எழுத்துக்களையும் மெய் எழுத்துக்களையும் தான் முதல் எழுத்துக்கள்னு சொல்லுவோம் இல்லையா? அப்ப உயிர் எழுத்தும் மெய் எழுத்தும் சேர்ந்து உருவானதுதான் உயிர் மெய் எழுத்து அப்படின்னு சொல்லுவோம். அப்போ எழுத்துக்கள் பிறப்பதற்கு அடிப்படையா இருக்கக்கூடியது முதல் எழுத்துக்கள். முதல் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை இருக்கும்? 30. அதாவது உயிர் எழுத்து 12, மெய் எழுத்து 18, ரெண்டும் சேர்த்தா 30. அதுக்கு ரெண்டும் சேர்ந்துதான் என்ன உருவாகும்? உயிர் மெய் எழுத்து உருவாகும் இல்லையா? இக்கு ஆ கா அப்படின்னு படிப்போம். அதே மாதிரி இக்கு ஈ கீன்னு படிப்போம். அது எப்போதான் உயிர் எழுத்தும் மெய் எழுத்தும் சேர்ந்து உருவானதான் உயிர் மெய் எழுத்துக்கள். அடுத்து பாருங்க, கூற்று 1, கரகாட்டம் ஆடுபவர் கரகச் செம்பில் மணல் அல்லது பச்சரிசியை நிரப்புவர். கூற்று 2, கரகாட்டம் நிகழ்த்துதலில் இத்தனை பேர் நிகழ்த்த வேண்டும் என்ற வரையறை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆமாவா? ஆமாதான் இல்லையா? செம்பில் என்ன போடுவாங்கன்னா மணல் அல்லது பச்சரிசி தான் போட்டிருப்பாங்க. மணல் அல்லது பச்சரிசி. அதே மாதிரி எத்தனை பேர் ஆடணும் அப்படின்ற ஒரு வரையறையெல்லாம் இல்லை. அப்ப கூற்று 1 2 சரி.
அடுத்த கொஸ்டின் பாருங்க, இரவலர் என்பதன் எதிர்ச்சொல்லை அறிக. இரவலர் அப்படின்றதோட எதிர்ச்சொல் என்னன்னு பாத்தீங்கன்னா புரவலர். அதாவது இரவலர்னா யாருன்னா பொருள் வேண்டி யாசிப்பவர். எனக்கு பொருள் வேணும் அப்படின்னு யாசிச்சு வர்றவங்க இரவலர். அந்த யாசிக்கிறவங்களுக்கு பொருளை கொடுக்கறவங்க வந்து புரவலர்னு சொல்லுவோம். வள்ளல், வள்ளல் தன்மை உடையவர் தான் புரவலர்னு சொல்லுவோம். அப்ப ஆப்போசிட் தானே கேட்டிருக்காங்க, எதிர்ச்சொல் புரவலர். கலித்தொகை டேஷ் நூல்களில் ஒன்று. கலித்தொகை எந்த நூல்கள்ல ஒன்றுன்னு பாத்தீங்கன்னா 8 தொகை நூல்கள்ல தான் ஒன்று. சரியா? 8 தொகையும் 10 பாட்டு என்ன சொல்லுவோம்னா 18 மேல் கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் ஏற்றும் கலியோடு அகம்புறம் என எத்திருத்த 8 நூல்கள் அப்படின்னு சொல்லி ஒரு நன்னூல் சூத்திரம் இருக்கும். 8 தொகை நூல்களை மனப்பாடமா வச்சுக்கிறதுக்கு. அப்போ கலித்தொகைன்றது 8 தொகை. அடுத்து பாருங்க, பந்தர் எவ்வகை போலி. அதாவது போலினா அந்த எழுத்துக்கள் வந்து மாறி மாறி இருக்கும் இல்லையா? முதற் போலி, இடைப்போலி, கடை போலின்னு படிச்சிருப்போம். முதற் போலினா என்ன சொல்லலாம் பாத்தீங்கன்னா மஞ்சு அப்படின்றத எப்படி சொல்லுவாங்கன்னா மைஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த முதல் எழுத்து மாறி இருந்துச்சுன்னா அது முதற் போலி, கடைசி எழுத்து மாறி இருந்துச்சுன்னா கடைப்போலி. இப்ப பந்தர் இருக்கு இல்லையா, பந்தல், அதை எப்படி மாத்திட்டாங்கன்னா பந்தர் அப்படின்னு மாத்திட்டாங்க. அப்ப இதுதான் கடைப்போலி அப்படின்னு சொல்லுவோம். கடைசி எழுத்து மாறி இருக்கும். முற்றுப்போலினா 3 எழுத்துக்களுமே மாறி இருக்கும். இப்போ 5 அப்படின்னு இருக்குன்னு பாருங்களேன், 5 அப்படின்ற எழுத்த 5 அப்படின்னு சொல்றோம். அப்போ முதல் எழுத்து, இரண்டாம் எழுத்து, மூன்றாம் எழுத்து மூணுமே மாறி இருக்கும். முற்றுப்போலின்னு சொல்லுவோம். இடைப்போலி அப்படின்னா இப்ப அமைச்சர், அமைச்சு அப்படின்றத அமைச்சு அப்படின்னு எழுதணும் இல்லையா? அதாவது இடையில இருக்கக்கூடிய எழுத்து வந்து மாறி இருக்கும், அது இடைப்போலி அப்படின்னு சொல்லுவோம். சரியா? அப்ப இந்த கொஸ்டின் பந்தர் அப்படின்றது கடைப்போலி. அடுத்து பாருங்க, பானை செய்யும் சக்கரம். அந்த சக்கரத்துக்கு பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா திருவை. பானை செய்யக்கூடிய சக்கரத்துக்கு பேரு திருவை அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து திசை பெயர்களின் பின், திசை பெயர்களின் பின் என்ன பண்ணணும்னா வல்லினம் மிகும் இல்லையா? வடக்கு பக்கம் அப்படின்னு எழுதுறோம் இல்லையா? வல்லினம் மிகுதா? அதே மாதிரி தெற்கு சீமை. திசை பெயர்களின் பின்னாடி என்ன பண்ணணும்னா வல்லினம் மிகுது. திசை பெயர் வடக்குன்றது இங்க வல்லினம் வருது இல்லையா? அப்ப திசை பெயர்களின் பின் வல்லினம் மிகும். அடுத்ததான் பொறுத்துக்க கேட்டிருக்காங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து இந்த எழுத்துக்கள் பிறக்குது இல்லையா, எங்கெங்க என்னென்ன எழுத்துக்கள் பிறக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இக்கு இங்கு சொல்லி பாத்தீங்கன்னாவே தெரியும் ஓரளவுக்கு நாவ் எது அன்னம் எது இது மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு சொல்லி பார்க்கும் போதே தெரியும். இக்கு இங்கு எங்க பிறக்குன்னு பாத்தீங்கன்னா நாவின் முதல் அன்னத்தின் அடி. இக் இங் அப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணி பாருங்க. இக் இங் அப்படின்னு சொன்னீங்கன்னா நாவின் முதல் அன்னத்தின் அடி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது இச்சு இஞ்சு எங்க பிறக்குன்னு பாத்தீங்கன்னா நாவின் இடை அன்னத்தின் இடை, இச்சு இஞ்சு. அடுத்ததா இட்டு இன்னு. இட்டு இன்னு எங்கன்னு பாத்தீங்கன்னா இட் இன்னு, நாவின் நுனி அன்னத்தின் நுனி. இத்து இந்து நாவின் நுனி மேல்வாய் பல்லின் அடி அப்படின்னு சொல்லுவோம். அப்ப பாத்தீங்கன்னா 3 3 1 2 4, 3 1 4 2 ஆப்ஷன் பில இருப்பாங்க. ஓகேவா? அடுத்து பாருங்க, திருவிளையாடற் புராணத்தின் பெரும் பிரிவு. திருவிளையாடற் புராணத்தோட பெரும் பிரிவு என்னன்னு சொல்லுவோம் பாத்தீங்கன்னா காண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. எத்தனை காண்டம் இருக்கும்னு பாத்தீங்கன்னா 3 காண்டம். மதுரை காண்டம், கூடல் காண்டம், திருவாலவாய் காண்டம் அப்படின்னு சொல்லி 3 காண்டங்கள் இருக்கும். அதே மாதிரி படலம் உட்பிரிவு என்னன்னு பாத்தீங்கன்னா படலம் சொல்லுவாங்க. 64 படலங்கள் இருக்கும். அடுத்து பாருங்க, அமுதும் தேனும், தேன்மழை, துறைமுகம் போன்ற நூல்களை இயற்றியவர். அமுதும் தேனும் இதெல்லாம் இயற்றியவர் யாருன்னு பாத்தீங்கன்னா தேன்மழைனாவே ஞாபகம் வந்துடும் இல்லையா? சுரதா. சுரதா தான் இந்த நூலை இயற்றினவர். நீக்குதல் என்னும் சொல்லின் எதிர்ச்சொல். நீக்குதல் அப்படின்னா என்னன்னா நீக்கிறது இல்லையா? அப்போ என்ன பண்ணணும்? சேர்த்துக்கிறது அப்படிதான். அதோட எதிர்ச்சொல் என்னன்னா சேர்த்தல். நீக்குதல்னா சேர்த்தல். கும்பாட்டம் என்று அழைக்கப்படும் நிகழ்கலை. கும்பாட்டம் எது சொல்றோம் பாத்தீங்கன்னா காவடி ஆட்டம். சாரிப்பா தப்பு. கும்பாட்டம் அப்படின்றது என்னன்னா கரகாட்டம். ஓகேவா, தப்பா சொல்லிட்டேன். கரகாட்டம். இது என்னெல்லாம் வேற எல்லாம் என்னெல்லாம் சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா குடக்கூத்து அப்படின்னு சொல்லுவாங்க. குடக்கூத்து அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. அதுக்கு அடுத்ததா கும்பாட்டம் இருக்குங்களா? அப்புறம் கரகம், கரகாட்டம் அப்படின்ற நிறைய பேர்கள் இருக்கு. அப்போ குடக்கூத்துன்றதும் கும்பாட்டம்ன்றதும் கரகாட்டம் தான். அடுத்து பாருங்க, இங்க பாருங்க, இது என்னன்னா 5 திணைகள் இருக்கு இல்லையா? அதோட இந்த கருப்பொருட்கள்ல படிச்சிருப்பீங்க. தெய்வம், உணவு, தொழில், இசைக்கருவி அதெல்லாம் படிச்சிருப்பீங்க இல்லையா? அதுல வர்றதுதான் இது. இது என்னன்னா தெய்வங்கள் கொடுத்துருக்காங்க, 5 திணைகளோட கடவுள். சரியா? அப்ப இதுக்கு ஒரு ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கோங்க. குறிஞ்சி, முல்லை, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இப்படிதான் நம்ம ஆர்டர் பண்ணுவோம். எப்பவுமே இந்த ஆர்டர் மறக்காதீங்க. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கு என்ன ஷார்ட்கட்னு பாத்தீங்கன்னா முறுக்கு தின்றால், முறுக்கு தின்றால் இன்பம் வரும் கொடு. இது ஒரு சின்ன ஷார்ட்கட், மறந்துடுவீங்க இல்லையா, அதுக்காக. இப்ப குறிஞ்சினா மூணா முருகன், அதுக்கு அடுத்ததான் முல்லைக்கு வந்து தீனா திருமால், மருதத்துக்கு வந்து இந்திரன், நெய்தலுக்கு வந்து வான வருணன், பாலைக்கு வந்து கொற்றவை. அததான் ஷார்ட்கட்ல முறுக்கு தின்றால் இன்பம் வரும் கொடு அப்படின்னு சொல்லுவோம். குறிஞ்சி முருகன், முல்லைக்கு திருமால், மருதத்துக்கு இந்திரன், நெய்தல் வருணன், பாலை கொற்றவை. சரியா? இப்ப பாக்கலாமா? அப்ப குறிஞ்சிக்கு என்ன பண்ணோம்? முருகனா மேட்ச் பண்ணலாமா? குறிஞ்சி முருகன். முல்லைக்கு என்ன சொன்னோம்? திருமால் இல்லையா? முல்லைக்கு திருமால், மருதத்துக்கு இந்திரன், நெய்தல் கொடுக்கல, நெய்தல் வந்துச்சுன்னா வருணன் போட்டுக்கலாம். பாலைக்கு கொற்றவை. அப்போ 2 3 4 1 எங்க இருக்கு பாருங்க. 2 3 4 1, ஆப்ஷன் சி. அடுத்து பாருங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் அப்படின்னு சொல்லி சொல்றவர் யாருன்னு பாத்தீங்கன்னா பாரதியார். இதே மாதிரி கம்பன் வீட்டு கட்டி தறியும் கவி பாடம் அப்படின்னு சொல்லி ஒரு கோட் இருக்குது. அடுத்து பாருங்க.
இது ஒரு மேட்ச் தான், அதாவது சென்டென்ஸ் மாதிரி தான் இருக்கு. சென்டென்ஸை மேட்ச் பண்ற மாதிரி. பிறப்பொக்கும் அப்படின்றது என்ன சொல்லுவோம்? எல்லா உயிர்க்கும். பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும். ஒரு நாட்டின் அரண், ஒரு நாட்டோட அரணா எது இருக்கும்னா காடு. சிறந்த நாடு என்னன்னு சொன்னீங்கன்னா முயற்சி இல்லாமல் வளம் தரும் நாடு. செய்வதற்கு அரிய செயல்களை செய்பவர் உயர்ந்த பண்புடையவர். மேட்ச் பண்ணலாமா? 3 4 1 2, 3 4 1 2, ஆப்ஷன் ஏ. அடுத்து பாருங்க, வியங்கோல் வினைமுற்று தொடரில், வியங்கோல் வினைமுற்று தொடர்ல என்ன பண்ணணும் பாத்தீங்கன்னா வல்லினம் மிகாது இல்லையா? ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப வாழ்க வாழிய வாழியர் படிச்சிருப்பீங்க, வாழ்க தமிழ் அப்படின்னு எழுதணும் இல்லையா? அப்போ இந்த இடத்துல வல்லினம் மிகுதானா? இல்ல, வல்லினம் எதுவும் இல்லை இல்லையா? இப்போ வியங்கோல் வினைமுற்று தொடர்ல வல்லினம் மிகாதுன்றது தான் கரெக்ட். கா இ ஐ இதெல்லாம் வந்து வியங்கோல் வினைமுற்றுல வரக்கூடியதுதான். அடுத்து பாருங்க, தமிழ் எழுத்துக்களை முதல் எழுத்து சார்பு எழுத்து என இரு வகையாக பிரிப்பார். கூற்று கொடுத்துருக்காங்க. ஆமா தானே? தமிழ் எழுத்துக்களை முதல் எழுத்து சார்பு எழுத்துன்னு சொல்லி படிச்சோம் இல்லையா? முதல் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனைன்னா 30. உயிர் மெய்யும் சாரி உயிர் எழுத்தும் மெய் எழுத்தும் சேர்ந்தது முதல் எழுத்து 30ன்னு சொல்லுவோம். அடுத்ததா சார்பு எழுத்து வந்து 10 வகைப்படும் அப்படின்னு சொல்லி படிச்சிருப்பீங்க இல்லையா? அடுத்ததான் உயிர், அப்ப இது கரெக்ட் தான். உயிர் 12 மெய் 18 ஆகிய 30 எழுத்துக்களும் சார்பு எழுத்துக்கள். ஆமாவா? இல்ல, இது 18 என்ன சொல்லுவோம்? முதல் எழுத்துன்னு சொல்லுவோம், சார்பு எழுத்துன்னு சொல்ல மாட்டோம். அப்ப இந்த கூற்று என்ன தான்? தவறு இல்லையா? அப்ப கூற்று 1 சரி, 2 தவறு, ஆப்ஷன் ஏ. அடுத்து பாருங்க, சொல்லாலும் பொருளாலும் அழகுபட எடுத்துரைப்பது டேஷ் இலக்கணம். தமிழ் இலக்கணம் 5 வகைப்படும் படிச்சிருப்போம். அதுலதான் அழகுக்காகவே சொல்றது. அணி அப்படின்னாலே அழகு அப்படின்னு சொல்லி படிச்சிருப்பீங்க. அடுத்து பாருங்க, வாலண்டியர் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். வாலண்டியர் அப்படின்னா யாரு? தன்னார்வலர். சீர்திருத்தவாதினா சோசியல் ரிஃபார்மர் அப்படின்னு சொல்லி படிச்சிருப்பீங்களா? தன்னார்வலர்னா வாலண்டியர். அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கும் இப்பாடலடி இடம்பெற்றுள்ள நூல் எது? அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கும் அப்படின்னா என்னன்னா, அதாவது நடு இரவுல ஒரு விருந்தினர் வந்தாலுமே வீட்டுல இருக்கக்கூடிய தலைவி என்ன பண்ணுவாங்களா, முகம் சுளிக்காம அவங்களுக்கு சமைச்சு கொடுப்பாங்களாம். அதோட பொருள் தான் இது. இந்த நூல், இந்த வரி எந்த நூல்ல இருக்குன்னு பாத்தீங்கன்னா நற்றிணையில. அடுத்து பாருங்க, அறம் எனப்படுவது யாதென கேட்பின் மறவாது இது கேள். இப்பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? அறம் அப்படின்றத பத்தி சொல்லியிருக்கிற நூல் எதுன்னு பாத்தீங்கன்னா மணிமேகலை. அடுத்து பாருங்க, தவறான சொல்லை தேர்ந்தெடுக்கவும். பாருங்க, இதுல என்ன தவறு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது இனம், அதாவது இன சொற்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னு கூட டா இல்ல டி டூ அப்படி மாதிரிதான் வரும் இல்லையா? இப்ப கண்டு அப்படின்னு எழுதுவோம். இங்க இருக்கு இல்லையா, நண்டு வண்டு கண்டு அப்படி எழுதுவோம் இல்லையா? அதே மாதிரி இந்த 3 சுழி இன்னு வந்துச்சுன்னா டா தான் வரணும். இந்த 2 சுழி இன்னு வந்துச்சுன்னா இந்த ரா தான் வரணும் சரியா? இப்ப வென்றான் வென்றான் இப்படிதான் நம்ம எழுதுவோம். அதே மாதிரி சென்றான், இங்க 2 சுழி இன்னு வர இடம்லாம் இந்த ரா தான் வரும் இல்லையா? இதுதான் அப்போ இங்க தவறானது. இதெல்லாம் கரெக்ட் தான், மூணுமே சரியான சொல்லலாம்.
சதம் என்ற சொல்லின் பரல். சதம்னா என்ன சொல்லுவோம்? சதம்னா 100. சதம் அடிச்சுட்டாருன்னு சொல்லுவாங்க இல்லையா? சதம்னா 100. தசம்னா 10 இல்லையா? தசமம் அப்படின்னா 10ன்னு அர்த்தம். சதம்னா 100. நிலைமொழியும் வருமொழியும் இணையும் போது புதிதாக ஒரு எழுத்து தோன்றுவது டேஷ் ஆகும். என்னன்னு சொல்லுவோம்னா தோன்றுச்சுன்னா அப்ப தோன்றல் விகாரம். விகார புணர்ச்சியிலேயே இந்த விகார புணர்ச்சியில தோன்றல் விகாரம் சொல்லி படிச்சிருப்பீங்க. தமிழ் கூட்டல் தேன் நிலைமொழின்னு சொல்றாங்க. தமிழ நிலைமொழின்னு சொல்லுவோம். அதே மாதிரி தேனை வந்து வருமொழி அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டு இணையும் போது புதுசா ஒரு எழுத்து தோன்றுச்சுன்னா அதை வந்து தோன்றல் விகாரம் சொல்லுவோம். இது எப்படி எழுதுவோம்னு பாத்தீங்கன்னா தமிழ் தேன், இங்க இத்து அப்படின்ற ஒரு எழுத்து தோன்றி இருக்கு இல்லையா, இதுதான் தோன்றல் விகாரம் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து பாருங்க, பரிபாடல் டேஷ் நூல்களில் ஒன்று. பரிபாடலும் என்னதான்? எட்டு தொகை நூல்களில் ஒன்றுதான் இல்லையா? ஒருவர் தம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் எது என்று நாலடியார் கூறுகிறது. ஒரு குழந்தைக்கு நம்ம எது கொடுக்குறோமோ இல்லையோ கல்வி கொடுத்துடணும். கல்வி கொடுத்துட்டா அவங்க சொந்த காலில் அவங்க நிப்பாங்க அப்படின்றதுதான் பொருள். அப்ப என்ன நம்ம செல்வம் சேர்த்து வைக்கணும்னா கல்வியை தான் சேர்த்து வைக்கணும். புகழ்வது போல பழிப்பதும் பழிப்பது போல புகழ்வதும் டேஷ் அணி. என்ன அணி? வஞ்ச புகழ்ச்சி அணி. இது போன கிளாஸ்ல கூட சொன்னேன். ஒருத்தரை புகழற மாதிரி பழிக்கிறதும் பழிக்கிற மாதிரி புகழ்வதும் வஞ்ச புகழ்ச்சி அணி அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து அறிவியல் புனைக்கதைகளின் தலைமகன் என்று புகழப்படும் பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவர் யார்? அறிவியல் புனைக்கதைகளின் தலைமகன் அப்படின்னு சொல்லி புகழறாங்களாம். யாருன்னா ஜூல்ஸ் வேர்ன். உணவெனப்படுவது நிலத்தோடு நீரே. இப்பாடலடி இடம்பெற்றுள்ள தொகை நூல் எது? எதுன்னு பாத்தீங்கன்னா புறநானூறு. நிலத்தோடு, அதாவது உணவு அப்படின்றது நமக்கு உணவு மட்டுமே இல்ல, நீர் நிலம் எல்லாமே இருந்தாதான் நமக்கு என்ன கிடைக்கும்? உணவு கிடைக்கும் இல்லையா? நிலமும் இருக்கணும் நீரும் இருக்கணும், அப்பதான் உணவும் சேர்த்து நம்ம சாப்பிட முடியும். அதுலதான் விளையும் இல்லையா? நாலடி நானூறு என்று போற்றப்படும் நூல். நாலடி நானூறுன்னு என்ன சொல்றோம்னு பாத்தீங்கன்னா நாலடியார். ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. எழுதினான் அப்படின்றது என்னன்னு பாத்தீங்கன்னா தன்வினை இல்லையா? படிப்பித்தான் அப்படின்றது பிறவினை, விரைவாக சென்றான் அப்படின்றது வினையடை, அழகிய கட்டடம் அப்படின்றது பெயரடை இல்லையா? அப்போ 2 1 3 4 2 1 4 3, ஆப்ஷன் பி. அடுத்து பாருங்க, சரியான தொடர் இது. அதாவது சொற்கள் மாறி மாறி சென்டென்ஸ் ஆகாம இருக்கு இல்லையா? ஃபார்ம் ஆகாம இருக்கு. அப்ப என்ன சென்டென்ஸ் கரெக்டா இருக்கும்னு படிச்சு பாருங்க. கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும். தானே கரெக்டு? ஓகே, அடுத்து பாருங்க. வெறியி என்பதன் பொருள். வெறியி அப்படின்னா அதோட பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா அஞ்சு, அதாவது பயந்து, பயந்த சுபாவமா இருப்பாங்க இல்லையா, அதுக்கு வெறியி அப்படின்னு சொல்லுவோம். இதுல அதே மாதிரி ஒரு அளபடை இருக்கு. ஈ அப்படின்னு வந்துச்சுன்னா அது என்ன சொல்லுவோம்னா சொல்லிசை அளபடை.
அடுத்ததா பாருங்க, ஒரு நாள் கழிந்தது என்ற சிறுகதையின் ஆசிரியர் யாருன்னு பாத்தீங்கன்னா ராஜநாராயணன். இவர் தான் இந்த சிறுகதையோட ஆசிரியர். நீர்நிலைகளோடு பொருந்தாதது எது? நீர்நிலைகளோடு பொருந்தாதது எதுன்னு பாத்தீங்கன்னா அகழி, இலஞ்சி, ஆறு இதெல்லாம் நீர்நிலைகள் தான் இல்லையா? புலரி அப்படின்றது நீர்நிலை அல்ல. அடுத்ததா பசுவை குறிக்கும் ஓர் எழுத்து ஒரு மொழி எது? பசுவை என்ன ஓர் எழுத்து ஒரு மொழி 42 படிச்சிருப்போம் இல்லையா? அதுல பசுவுக்கு என்ன சொல்லுவாங்க பாத்தீங்கன்னா ஆ அப்படின்னா அது வந்து பசுவை குறிக்கும். அதே மாதிரி கா அப்படின்றது சோலை, ஐனா தலைவன், ஏ அப்படின்னா அம்பு. இந்த மாதிரி இந்த ஓர் எழுத்து ஒரு மொழி மொத்தமா படிச்சிட்டீங்கன்னா ஒரு மார்க் கன்ஃபார்ம் இருக்கும். அடுத்து பாருங்க, தமிழக அரசு 8ஆம் வகுப்பு வரை படித்த இளம் பெண்களுக்கான திருமண உதவித்தொகையை டேஷ் பெயரில் வழங்கி வருகிறது. யாரோட பெயர்ல வழங்கிட்டு வருது திருமண உதவித்தொகை பாத்தீங்கன்னா மூவலூர் ராமாமிர்தம் அவங்களோட பெயர்ல தான் வழங்கிட்டு வராங்க. அடுத்து சிலப்பதிகாரம் முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் என்றெல்லாம் போற்றப்படுகிறது. கரெக்ட் தான் இல்லையா? சிலப்பதிகாரத்தோட ஸ்பெஷல் நேம்ல படிச்சிருப்போம். சீவக சிந்தாமணியின் மைய கருத்து இன்பங்களை துறந்து துறவு பூண வேண்டும் என்பதாகும். ஆமாவா? ஆமாதான் இல்லையா? அப்போ கூற்று 1 சரி, 2ம் சரிதான். அடுத்து பாருங்க, பின்பனி காலம் கீழ்கண்டவற்றிலிருந்து தேர்க. பின்பனி காலம் அப்படின்னு சொல்லி இதுக்கு ஒரு ஷார்ட்கட் இருக்கு இல்லையா? அதாவது குளிர்காலம், இளவேநீர், இளவேநீர், முதுவேனில், கார்காலம், குளிர்காலம், முன்பனி, பின்பனி காலம் இருக்கு இல்லையா? இதுக்கு ஒரு ஷார்ட்கட் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் பார்த்தீங்கன்னா, இளையவரும் முதியவரும் காரில் குளிரின் காரணமாக முன்பின் கதவுகளை சாத்தினர் அப்படின்னு சொல்லி ஒரு ஷார்ட்கட். என்ன பண்ணோம்னா இப்போ சித்திரை, வைகாசி, இது வந்து ஆனி, ஆடி, அடுத்ததா ஆவணி, புரட்டாசி, அது ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி. சரியா? அப்போ இளவேனில்னா சித்திரை, வைகாசி, பின்பனி காலம் தான் கேட்டிருக்காங்க. பின்பனினா அப்போ மாசி, பங்குனி வரணும். இதுதான் ஆன்சர். சின்ன ஷார்ட்கட்டு. இளையவரும் முதியவரும் குளிரின் காரணமாக, அதாவது காரில் குளிரின் காரணமாக முன்பின் கதவுகளை சாத்தினர். அப்படியே ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா சித்திரை வைகாசி அப்படியே லைனா எழுதிட்டீங்கன்னா ஆர்டர் வந்துடும். இப்படி எழுதி இது பார்த்துக்கலாம். ஓகேவா?
கல் அலை என்பதன் பொருள். கல் அலை அப்படின்னு சொல்லி எதை சொல்றோம்னு பாத்தீங்கன்னா கற்குகை. இதுதான் கல் அலைய கற்குகைன்னு சொல்லுவாங்க, அதோட பொருள். அடுத்தது திணை என்பது எத்தனை வகைப்படும்? திணை வந்து உயர்திணை, அக்ரிணை அப்படின்னு சொல்லி 2 வகைப்படும். அதே மாதிரி புறத்திணைகள்னு சொல்லி இருக்கும். 12 திணைகள் படிச்சிருப்பீங்க இல்லையா? அதே மாதிரி ஐந்திணைகள் படிச்சிருப்பீங்க. இங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா திணை என்பது உயர்திணை, அக்ரிணை, அதுதான் 2 வகைப்படும் சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் என்று பாடியவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஔவையார். அதாவது மருந்து தான் எடுத்துட்டாலுமே நம்ம என்ன பண்ணணும், சாப்பிட்டுட்டு தான் மருந்து எடுத்துக்கணும் இல்லையா? அதுதான் அப்படி சொல்லியிருப்பாங்க. அடுத்து தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று மேதகு அப்துல் கலாம் அவர்களால் பாராட்டப்பட்டவர் யாருன்னு பாத்தீங்கன்னா நெல்லை சு முத்து. இவர் தான் வந்து அப்துல் கலாம் போலவே சிந்திக்கிறாரு அப்படின்னு அப்துல் கலாமே சொல்லியிருப்பாரு. அடுத்து பாருங்க, திருவிளையாடற் புராணம் பாடியவர். திருவிளையாடற் புராணம் பாடியவர் யாருன்னு பாத்தீங்கன்னா பரஞ்சோதி முனிவர். இவர் தான் வந்து திருவிளையாடல் புராணத்தை எழுதியவர். துன்பத்தை வெல்லும் கல்வி கட்டிட வேணும், நீ சோம்பலை கொல்லும் திறன் பெற்றிட வேணும். இப்பாடல் வரிகளின் ஆசிரியர் யாருன்னு பாத்தீங்கன்னா துன்பத்தை வெல்லும் கல்வி இந்த பாடலை எழுதியவர் யாருன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இவர் தான் இந்த பாடலை எழுதியிருப்பாரு. ஓகே, அடுத்து பாருங்க, கீழ்காணும் மரபு தொடர்களில் பொருந்தாதவற்றை தேர்ந்தெடுக்கவும். மரபு தொடர்கள் சொல்லி படிச்சிருப்பீங்க. இப்ப இதெல்லாம் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, ஆட்டு மந்தை அப்படின்றது கரெக்ட் தான் இல்லையா? குயில் கூவும், ஆந்தை அலறும், மயில் அகவும். இப்ப எல்லாமே கரெக்டா தான் இருக்கு. இப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு பாருங்க. இப்ப குயில் கூவும், ஆந்தை அலறும், மயில் அகவும், இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒலி மரபு. அதோட அதாவது அது எழுப்பக்கூடிய அந்த சவுண்ட் இருக்கு இல்லையா, அதை சொல்லக்கூடிய ஒலி மரபு. ஆட்டு மந்தை அப்படின்றது என்ன சொல்லியிருக்காங்கன்னா அதோட கூட்டம். ஆட்டு மந்தையும் கரெக்ட் தான், அது கூட்டத்தை குறிக்கக்கூடியதா சொல்லா இருக்கும். அப்ப இதுல பொருந்தாததுன்னு பாத்தீங்கன்னா இது எல்லாமே ஒலி மரபு சொல்லியிருக்காங்க. அப்ப ஆட்டுக்கு என்ன ஒலி மரபுன்னு பாத்தீங்கன்னா ஆடு கத்தும், பசு கதறும் அப்படின்னு சொல்லி படிச்சிருக்கோம் இல்லையா, அதுதான் அதோட ஒலி மரபு. வானம்பாடி இயக்க கவிஞர்களுள் குறிப்பிடத்தக்கவர். வானம்பாடி இயக்க கவிஞர் யார் பாத்தீங்கன்னா இதுல மு மேத்தா. இவர் தான் வானம்பாடி இயக்க கவிஞர். மணிமேகலை துறவு என்னும் நூலை எழுதியவர் யார் பாத்தீங்கன்னா சீத்தலை சாத்தனார். அதாவது சீத்தலை சாத்தனார் தான் மணிமேகலை எழுதினார் இல்லையா? மணிமேகலையோட இன்னொரு பேர் தான் மணிமேகலை துறவு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆண்பார் பிள்ளை தமிழ் இறுதி 3 பருவங்கள். அதாவது பிள்ளை தமிழ்ல மொத்தம் 10 பருவங்கள் இருக்கும். 7 பருவங்கள் வந்து ஆண் பாலுக்கும் பெண் பாலுக்கும் பொதுவானது. 3 பருவங்கள் மட்டும் கடைசி ஆண் பாலுக்கும் பெண் பாலுக்கும் மாறும் இல்லையா? அதுல சிற்றில் சிறுபறை சிறுதேர் அப்படின்றது ஆண் பால் பிள்ளை தமிழோட இறுதி 3 பருவங்கள். அதே மாதிரி கழங்கு அம்மானை ஊசல்றது பெண்பால் பிள்ளை தமிழுக்குரிய கடைசி 3 பருவங்கள். அடுத்து காலத்தை காட்டும் பகுபத உறுப்பு எது? காலத்தை காட்டக்கூடிய பகுபத உறுப்பு எதுன்னு பாத்தீங்கன்னா இடைநிலை. அதாவது பகுதி, விகுதி, சந்தி, சாரியை, இடைநிலை சொல்லி பிரிப்பாங்க இல்லையா பகுபத உறுப்புகள். இதுல இப்ப சென்றான் அப்படின்றது இங்க இருக்கு இல்லையா, அது இடைநிலை பாத்தீங்கன்னா ஆ வருது இல்லையா? இப்ப இது வந்து காலத்தை சென்றான் அப்படின்னா அது வந்து இறந்த காலத்தை குறிக்கும் இல்லையா? செல்வேன் அப்படின்னா அது எதிர்காலத்தை குறிக்கும் இல்லையா? அந்த மாதிரி காலத்தை காட்டக்கூடிய இடைநிலை எதுன்னு பாத்தீங்கன்னா உறுப்பு எதுன்னு பாத்தீங்கன்னா இடைநிலை தான்.
அடுத்து பத்துப்பாட்டு நூல்களில் கடியலூர் உருத்திரங்கண்ணனார் இயற்றியவை. பத்துப்பாட்டு நூல்கள்ல கடியலூர் உருத்திரங்கண்ணனார் என்னென்ன நூல்கள் எழுதினார்னா பட்டினப்பாளையம், பெரும்பாணாற்றுப்படையும், இது ரெண்டு நூல்களையும் இவர் எழுதியிருப்பாரு. திருமுருகாற்றுப்படை நக்கீரர், அதே மாதிரி முல்லைப்பாட்டு நப்பூதர், மதுரை காஞ்சி, மதுரை கூடலூர் கிழார், இந்த மாதிரி வரும். அடுத்து பாருங்க, உயிரெழுத்துக்களில் ஐ என்பதை ஐ எனவும் ஔ என்பதை ஔ எனவும் சீரமைத்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஈவேரா பெரியார். எழுத்து சீர்திருத்தத்துல ஈடுபட்டிருப்பாரு. இவரும் வீரமாமுனிவரும் நிறைய எழுத்துக்களை இவங்க தான் மாத்தி இருப்பாங்க. அடுத்து மனிதன் பணிவு கொள்ளும் காலம் எது என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார். மனுஷன் எப்ப பணிவா இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா செல்வம் அதிகமா வந்துச்சுன்னா தலைக்கணம் வந்துடும் இல்லையா? அப்போ செல்வம் அதிகமா இருக்கும் போது என்ன பண்ணணுமா? பணிவா இருக்கணும் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றார். தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் நிறைய வாட்டி படிச்சிட்டோம் இல்லையா? 5 தமிழ் மொழியோட இலக்கண வகைகள் 5. எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி அப்படின்னு சொல்லி 5 வகைப்படும். திருச்சியில் ஜமால் முகமது கல்லூரி, கேரளாவில் ஃபரூக் கல்லூரி ஆகியவை தொடங்க காரணமாக இருந்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா காயிதே மில்லத். இவர் தான் வந்து இந்த கல்லூரிகள்லாம் தொடங்குறதுக்கு காரணமா இருப்பாரு. பரம்பிக்குளம், ஆனைமலை பகுதிகளில் வசிக்கும் காடர்கள் தாங்கள் பேசும் மொழியை டேஷ் என்று அழைக்கின்றனர். அங்க இருக்கக்கூடிய அந்த காடர்கள், அதாவது பரம்பிக்குளம் ஆனைமலை பகுதிகளில் இருக்கக்கூடிய காடர்கள் பேசுற மொழி என்னன்னு சொல்றாங்கன்னா ஆள் அளப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் ஆகிய முப்பெரும் காவியங்களை படைத்தவர் யாரு தெரியும் இல்லையா? பாரதியார். பாரதியார் தான் இந்த முப்பெரும் காவியங்களை படைத்தார். செய்யுளில் இறுதி எழுத்து அல்லது ஓசை ஒன்றி வர தொடுப்பது. இறுதி எழுத்தோ இல்ல ஓசையோ ஒன்னா வந்துச்சுன்னா இது என்ன சொல்லுவோம்? இழைப்புன்னு சொல்லுவோம். முதல் எழுத்து ஒன்றி வந்தா மோனை, இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்தா எதுகை. அதாவது மாறி மாறி ஆப்போசிட்டா பொருள் இருந்துச்சுன்னா அது வந்து முரண் அப்படின்னு சொல்லுவோம். யசோதர காவியத்தின் உட்பிரிவு எவ்வாறு குறிக்கப்படுகிறது? யசோதர காவியம் ஐஞ்சிறுங்காப்பியங்கள்ல ஒண்ணுன்னு படிச்சிருப்போம். அந்த உட்பிரிவு என்னன்னு சொல்லுவாங்கன்னா சருக்கங்கள், 5 சருக்கங்கள் இருக்கும். அடுத்து பாருங்க, தென் திசை குமரி ஆடி வடதிசைக்கு ஏகுவீர் ஆயின் என்னும் அடிகளில் பறவைகள் வலசை வந்த செய்தியை கூறியவர் யார்? பறவைகள் வலசை போற செய்தியை கூறியவர் யாருன்னு பாத்தீங்கன்னா சத்தி முத்த புலவர். அடுத்து பாருங்க, ஓகே மேட்ச் இருக்குங்களா? ஓட்டம் அப்படின்றது என்னன்னு பாத்தீங்கன்னா விகுதி பெற்ற தொழிற்பெயர். பிடி அப்படின்றது முதநிலை தொழிற்பெயர். சூடு அப்படின்றது முதநிலை திரிந்த தொழிற்பெயர். ஆடல் அப்படின்றது தொழிற்பெயர். அப்ப என்ன வரணும்? 3 1 4 2, 3 1 4 2, ஆப்ஷன் ஏ. ஹார்வெஸ்ட் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். ஹார்வெஸ்ட்னா என்ன? அறுவடை. ஹார்வெஸ்ட்னா அறுவடை. நீர்ப்பாசனம்னா இரிகேஷன் சொல்லுவோமா?
அடுத்து பாருங்க, கூற்று 1, இலக்கண முறையின்றி பேசுவதும் எழுதுவதும் வழு. ஆமா, வழுன்னா என்ன? குற்றம் இல்லையா? அப்ப இலக்கண முறையின்றி பேசுவதும் எழுதுவதும் வழு அப்படின்னு தான் சொல்லுவோம். கரெக்டு தான். அடுத்து இலக்கண முறையுடன் பிழையின்றி பேசுவதும் எழுதுவதும் வழாநிலை. அப்ப தப்பு இல்லாம பேசினா அது வழாநிலை. அப்ப கூற்று 1 சரி, 2ம் சரி. கூற்று 1 2 சரிதான். ராமநாதபுரத்தை ஆட்சி செய்த செல்லமுத்து மன்னரின் ஒரே மகள் யாருன்னு பாத்தீங்கன்னா வேலு நாச்சியார். இவங்க தான் தமிழகத்திலே முதன் முதல்ல சுதந்திர போராட்டத்துக்கு, அதாவது தமிழ்நாட்டுலதான் சுதந்திர போராட்டத்துல முதல் பெண்கள் கலந்துக்கிட்டாங்க. அதுல ஃபர்ஸ்ட் யாருன்னா இவங்க வேலு நாச்சியார் தான். அடுத்து பாருங்க, பொறுத்துக்க கேட்டிருக்காங்களா? நாற்று, நாற்று அப்படின்னு சொல்லி எதை சொல்லுவோம்னு பாத்தீங்கன்னா அது அதாவது தாவரங்களோட இளமை பெயர்கள் சொல்லுவாங்க. இதை நாற்று அப்படின்றது நெல், நெல்லு நாத்துன்னு சொல்லுவோமா? அதே மாதிரி புளியின் இளநிலைய கன்று, புளியங்கன்றுன்னு சொல்லுவோம். வாழை, வாழைக்கு என்ன சொல்லுவோம்? வாழை நிலநிலை குருத்து, தென்னம் பில்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்ப என்ன வரும்? 4 3 1 2, 4 3 1 2, ஆப்ஷன் சி. ஓகே, அடுத்து பாருங்க, விடுதலை போராட்டத்தின் போது காயிதே மில்லத் டேஷ் இயக்கத்தில் கலந்து கொண்டார். விடுதலை போராட்டத்தின் போது காயிதே மில்லத் என்ன இந்த இயக்கம்னு பாத்தீங்கன்னா ஒத்துழையாமை இயக்கத்துல கலந்து கொண்டார். அதே மாதிரி காயிதே மில்லத் அப்படின்னா சமுதாய வழிகாட்டின்னு படிச்சோமா? எழுவாய் சொற்களை அடுத்து, எழுவாய் சொற்களை அடுத்துனா இப்ப எழுவாய்னா என்னன்னா ஏதோ ஒரு செயலை செய்து, இப்போ குதிரை கிளி இதெல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். குதிரை கிளி, குதிரை கனைத்தது, கிளி பேசியதுன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்ப இந்த எழுவாயின்றது என்னன்னா இந்த அதாவது ஒரு சப்ஜெக்ட் சொல்லுவோம் இல்லையா, இதை குறிக்கக்கூடியதான். அப்ப இந்த சொற்களை அடுத்து வல்லினம் மிகுமானா மிகாது. குதிரை கனைத்தது அப்படிதான் எழுதுவோம், கிளி பேசியதுன்னு தான் எழுதுவோம். இங்கே குதிரை கனைத்ததுன்னு போட மாட்டோம் இல்லையா? அப்ப தவறு. அப்ப வல்லினம் மிகாது. எழுவாய் சொற்களை அடுத்து வல்லினம் மிகாது. அடுத்து பாருங்க, ஈரோடு தமிழன்பன் எந்த நூல் சாகித்ய அகாதமி விருதினை பெற்றது? வணக்கம் வள்ளுவ. நம்ம போன வீடியோல கூட பார்த்துட்டோம் இல்லையா, வணக்கம் வள்ளுவ அப்படின்றதுதான். ஓகேவா? ஓகே, சரியா. உங்களுக்கு எக்ஸாம்க்கு ரொம்ப கிட்ட வந்துருச்சு, அதனால வெறும் கொஷின் அண்ட் ஆன்சரா சொல்றேன். நீங்க இது வரைக்குமே கொஞ்சம் பார்த்துட்டு போனீங்கன்னா கூட உங்களால ஜஸ்ட் 32 மார்க் இல்ல 40 மார்க் எடுத்து நீங்க தமிழ் எலிஜிபிலிட்டியில பாஸ் ஆக முடியும். ஸோ உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எக்ஸாம் கொஞ்சம் பயம் இல்லாம நல்லா பண்ணுங்க. All the best. Thank you.